பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே என் சின்ன ராசா. பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே என் சின்ன ராசா. உன் தோலுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது? அனைவருக்கும் வணக்கம். இந்த பாட்டு உலக famous, always trending song, 2Kலையும் ஸ்மியூலில் always trending song. ஏகப்பட்ட பேர் பாடிருப்பாங்க அந்த பாட்டை. 1986இல் இந்த படம் வந்துச்சு. ஆர் சுந்தரராஜ் டைரக்ஷனில் அம்மன் கோவில் கிழக்காலே. செம்ம ஹிட்டு விஜயகாந்த் சாருக்கு. ஐயா மாயாமாளவ கவுளையில் பண்ணிருப்பாரு தெய்வம். இந்த பாட்டை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா கங்கை அமரன், ஜெயச்சந்திரன் அண்ட் ஜானகி அம்மா அந்த பாட்டை பாடிருப்பாங்க. இந்த படத்தை நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா அம்மா விவசாய கூலிங்க தான். கரும்பு வெட்டுற கோஷ்டி அப்போல்லாம் ஊரில் பார்த்தீங்கன்னா கரும்பு வெட்டுற கொத்துன்னு சொல்லுவாங்க. ஒரு எப்படி பார்த்தீங்கன்னா ஊரில் ஒரு நாலஞ்சு கொத்து இருக்கும், நாலஞ்சு கோஷ்டி இருக்கும். அதில் நாங்கள் வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பாவும் ரெண்டு பேர் கரும்பு வெட்டுறாங்க இல்லையா. ஸோ அவங்க படம் பார்க்கணும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக படத்துக்கு போவாங்க, இல்லை 2 டைம்ஸ் போவாங்க. நல்ல படமாக இருந்துச்சுன்னா 2 டைம்ஸ், நல்ல நல்ல படமாக இருந்துச்சுன்னா 2 டைம்ஸ் போவாங்க. இல்லை ஏதாவது ஒரு படம் நான் கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு படத்துக்கு இங்கேருந்து அந்த கோஷ்டியெல்லாம் போகும். அப்படி போகும்போது தான் அந்த படத்தை நான் பார்த்தேன். எல்லா கருமாட்டுற கோஷ்டியெல்லாம் போயிட்டு படம் பார்த்துட்டு ரிட்டர்ன் வரும்போது என்னை எல்லாம் சின்னமணி அந்த பாட்டை பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அந்த பாட்டு பாடுறேன். ஊரில் பாட்டு கிடக்குறோம் இல்லையா, ஸோ பாடிட்டு இருக்கிறதுனால நம்மளை பாட சொல்லி கேட்டு வந்தாங்க. அங்கேருந்து வரும்போது படம் முடிச்சுட்டு வரும்போது நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனால் அப்போ எனக்கு தெரியாது இந்த பாட்டு வந்து மாயாமாலா கலியில் பண்ணிருக்காங்கன்ட்டு. பட் இப்போ தெரியும், மாயாமாலா கவுளை அண்ட் கவுளையில் இந்த சாங் பண்ணிருக்காரு.
ஹரிகமபதனிசா சுவாமி தப மகரிசா,
இது மாயாமாலா கவுளை. கவுளை பார்த்தீங்கன்னா
சரி மா ப நிசா சனி ப மா ரி க ம ரி சா,
இது ரெண்டும் கலந்துருக்கும். ஏன்னா தா வேற வருது, அதனால இது மாயாமாலா கவுளை தான். கவுளையோட ஃபீலும் அடிக்கடி வந்துட்டு இருக்கும், அவ்வளோதான். ஓகே, நான் பாடுறேன். நோட்ஸ் அண்ட் சாங் ரெண்டுமே பாடுறேன். அப்படியே அப்படியே அடுத்தடுத்து 1 2 3 4.
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே என் சின்ன ராசா. பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே என் சின்ன ராசா. உன் தோலுக்காகத்தான் இந்த ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது? பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே என் சின்ன ராசா. பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே என் சின்ன ராசா.
நோட்ஸு.
பச ப பச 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 ப ம க ம த ப ப ப ப ப ப பச ப பச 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 ப ப ம க ம த ப ப ப ப ப ப ப த ப ம க க ம ப ம ப த ப ம க க ம ப ம ப த ம ம ப க க ம க ரி ச ப ச ப ப ச ப ச ப ச ப ப ம க ம த ப ப ப ப ப ப ப ச ப ப ச ப ச ப ச ப ப ம க ம த ப ப ப ப ப ப ப த ப ம க க ம ப ம ப த ப ம க க ம ப ம ப த ம ம ப க க ம க ரி ச ப ச ப ப ச ப ச ப ச ப ப ம க ம த ப ப ப ப ப ப ப ச ப ப ச ப ச ப ச ப ப ம க ம த ப ப ப ப ப ப. காத்துல சூடம் போல கரையுதே ஒன்னால, காத்துல சூடம் போல கரையிறே ஒன்னால, கல்யாண வரம் உன்னால பெறும் நன்னால நினைச்சாச்சு, கல்யாண வரம் தன்னால வரும் நன்னால நினைச்சாச்சு. சின்ன வயசுக்குள்ள கன்னி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே, கல்யாணம் கச்சேரி எப்போது? உனக்கு பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே என் சின்ன ராசா. பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே என் சின்ன ராசா. உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது?
சரணம் நோட்ஸு.
பசனி சரி சனி சரி சனி சரி சா சப்ப ம பத ப ம பத ப பசனி சரி சனி சரி சனி சரி சா சப்ப ம பத ப ம பத ப ச ச ம க ரி ச ப ப ச நி த ப ச ச ம க ரி நி சரி சா ச ச ம க ரி ச ப ப ச நி த ப ச ச ம க ரி நி ச ரி ச ச ம ச ச ம ச ம ச க ச ச க ச க ச ம ச ச ம ச ம ம க ச ரி நி நி ச த த த நி நி ச ச ரி ம ப ச ப ப ச ப ச ப ச ப ப ம க ம த ப ப ப ப ப ப ப ச ப ப ச ப ச ப ச ப ப ம க ம த ப ப ப ப ப ப ப த ப ம க க ம ப ம ப த ப ம க க ம ப ம ப த ம ம ப க க ம க ரி ச ப ச ப ப ச ப ச ப ச ப ப ம க ம த ப ப ப ப ப ப ப ச ப ப ச ப ச ப ச ப ப ம க ம த ப ப ப ப ப ப.